எதை வீணென்று நினைத்தாயோ அது பொக்கிஷமாக மாறப்போகின்றது. நீ விரும்பியவாறு உன் வாழ்க்கை இனி உனக்கு மேலும் இன்பத்தை கொடுக்கும். பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய விஷயங்களை நான் உன் தந்தையாக இருந்து உன் வாழ்க்கையில் நிகழ்த்தி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை எதிர்நோக்கி வரும் இன்பங்கள் இனி ஏராளமாக இருக்கும். எல்லா பாக்கியமும் உன்னுடைய குடும்பம் வந்து சேரும். ஒற்றுமை பெருகும். குடும்ப வாழ்க்கையில் மன நிம்மதி இல்லாமல் இருந்த நீ இனிமேல் மன நிம்மதியை பெறுவாய். எந்த ஒரு பிரச்சனைகளையும் வளர விடாமல் பிரச்சனைகளுக்கு முட்டுக்கட்டையாக இருந்து உன்னுடைய வெற்றியை நீ அதிகப்படுத்தி கொள்வாய். புரிதல் இல்லாமல் இருந்த இடத்தில் இப்பொழுது புரிதல் கிடைக்கும். உன்னுடைய எல்லா விஷயங்களும் உனக்கு சாதகமான விஷயங்களாக மாறும். உன்னுடைய மனம் நல்ல மாற்றத்தையும் நல்ல எண்ணத்தையும் கொண்டு எப்பொழுதும் இருக்கும். ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது ஏதோ ஒரு இன்பத்தையும் சந்தோஷமான செய்தியையும் உன் செவிகள் இனி நிச்சயமாக கேட்கும். எந்த ஒரு தடையும் இல்லாமல் நிம்மதியாக நீ வாழ்வதற்கு வழி பிறந்தது. உனக்கான நல்ல நேரம் தொடங்கியது. இரட்டிப்பு மகிழ்ச்சி இன்றைய தினமே கிடைத்து உன்னை ஆச்சரியப்படுத்த வந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நிமிடமும் இனி நீ ரசித்து அனுபவித்து வாழக்கூடிய அளவிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றுமே மிகப்பெரிய வெற்றியை நிச்சயம் பெறும். கல்லென நினைத்தவர்கள் உன் மென்மையான மனதை கண்டு பூரிப்படைவார்கள். இரக்க குணம் கொண்டுள்ள நீ பிறராலும் இரக்கப்பட்டு பல உதவிகளை பெறுவாய். உன்னால் செய்ய முடியாது என்று நீ நினைத்த விஷயத்தில் சாதிப்பாய். கிடைக்காதது இப்பொழுது கிடைக்க பெற்று மனம் மகிழ்வாய். கவலையோடு இருந்த நீ இனி சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கக்கூடிய அளவிற்கு எல்லா மகிழ்ச்சியும் நீ ஆசைப்பட்டதும் உனக்கு கிடைக்கும். நல்லது நடக்கும். எதை வீணென்று நினைத்தாயோ அது பொக்கிஷமாக மாறப்போகின்றது. நீ விரும்பியவாறு உன் வாழ்க்கை இனி உனக்கு மேலும் இன்பத்தை கொடுக்கும். பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய விஷயங்களை நான் உன் தந்தையாக இருந்து உன் வாழ்க்கையில் நிகழ்த்தி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை எதிர்நோக்கி வரும் இன்பங்கள் இனி ஏராளமாக இருக்கும். எல்லா பாக்கியமும் உன்னுடைய குடும்பம் வந்து சேரும். ஒற்றுமை பெருகும். குடும்ப வாழ்க்கையில் மன நிம்மதி இல்லாமல் இருந்த நீ இனிமேல் மன நிம்மதியை பெறுவாய். எந்த ஒரு பிரச்சனைகளையும் வளர விடாமல் பிரச்சனைகளுக்கு முட்டுக்கட்டையாக இருந்து உன்னுடைய வெற்றியை நீ அதிகப்படுத்தி கொள்வாய். புரிதல் இல்லாமல் இருந்த இடத்தில் இப்பொழுது புரிதல் கிடைக்கும். உன்னுடைய எல்லா விஷயங்களும் உனக்கு சாதகமான விஷயங்களாக மாறும். உன்னுடைய மனம் நல்ல மாற்றத்தையும் நல்ல எண்ணத்தையும் கொண்டு எப்பொழுதும் இருக்கும். ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது ஏதோ ஒரு இன்பத்தையும் சந்தோஷமான செய்தியையும் உன் செவிகள் இனி நிச்சயமாக கேட்கும். எந்த ஒரு தடையும் இல்லாமல் நிம்மதியாக நீ வாழ்வதற்கு வழி பிறந்தது. உனக்கான நல்ல நேரம் தொடங்கியது. இரட்டிப்பு மகிழ்ச்சி இன்றைய தினமே கிடைத்து உன்னை ஆச்சரியப்படுத்த வந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நிமிடமும் இனி நீ ரசித்து அனுபவித்து வாழக்கூடிய அளவிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றுமே மிகப்பெரிய வெற்றியை நிச்சயம் பெறும். கல்லென நினைத்தவர்கள் உன் மென்மையான மனதை கண்டு பூரிப்படைவார்கள். இரக்க குணம் கொண்டுள்ள நீ பிறராலும் இரக்கப்பட்டு பல உதவிகளை பெறுவாய். உன்னால் செய்ய முடியாது என்று நீ நினைத்த விஷயத்தில் சாதிப்பாய். கிடைக்காதது இப்பொழுது கிடைக்க பெற்று மனம் மகிழ்வாய். கவலையோடு இருந்த நீ இனி சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கக்கூடிய அளவிற்கு எல்லா மகிழ்ச்சியும் நீ ஆசைப்பட்டதும் உனக்கு கிடைக்கும். நல்லது நடக்கும்.